மறைந்த ஐயா எஸ்ரா சற்குணம் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, பல்வேறு அமைப்புகளுடைய சார்ந்த பேராய பெருமக்களே, அருமை பெரியவர் எஸ்ரா சற்குணம் அவருடைய குடும்பத்தை சார்ந்த மகள்கள் பேராயர் கதிர்வழி மாணிக்கம் அவர்களே, மதிவழி பிரின்ஸ் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மக்கள் முதல்வர் தளபதி அவர்கள் நேரடியாக இங்கு வருகை தந்து நம்முடைய பேராயர் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துகின்ற மரியாதையை செய்தார். அவரோடு அமைச்சர் பெருமக்களும் கலந்து கொண்டு அந்த அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வில் கலந்து கொண்டார். பேராயர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் தொடர்ந்து சொல்வதற்கு மணிக்கணக்கல்ல, நாள் கணக்கல்ல, மாத கணக்கல்ல, அவ்வளவு காலங்கள் தேவையான பல்வேறு நற்செய்திகளை அவர் செயலாற்றியவர் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். முத்தமிழறிஞர் கலைஞரோடு மிக இணக்கமாக கொள்கை ரீதியாக திராவிட மாடலுக்கு உறுதுணையாக இருந்தவர்தான் ஐயா பேராயர் சற்குணம் அவர்கள். எல்லோருக்கும் எல்லாமே என்கிற நிலை பெற வேண்டும் என்பதற்காக கலைஞருடைய சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்கும் இணைந்து பணியாற்றியவர் ஐயா பேராயர் அவர்கள். அது மட்டுமல்ல, கலைஞர் தமிழகத்திலிருந்து குரல் கொடுத்தார். இந்தியா முழுவதும் இருக்கின்ற சிறுபான்மை சார்ந்த மக்களுடைய குரலாக ஒலிக்கிறது என்று பல்வேறு நிகழ்வுகளில் சுட்டிக்காட்டி பெருமிதப்படுத்தியவர்தான் ஐயா பேராயர் அவர்கள். ஒரு காலகட்டத்திலே ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களையும் சமூக நீதி அளித்த வி பி சிங் அவர்களையும் கலைஞர் சந்திக்கின்ற நேரத்தில் உடனிருந்து அந்த கலந்துரையாடலை மேற்கொண்டவர்தான் ஐயா பேராயர் அவர்கள். அன்றைக்கு கலைஞரோடு இருந்த அந்த பற்று, பாசம், இணக்கம் தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதியோடு அவர் இருந்தார் என்பதற்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகள். தளபதி அவர்கள் சென்னை மாநகர மேயராக இருக்கிற காலகட்டத்தில் ஐயா பேராயர் அவர்கள் பல்வேறு கலந்துரையாடலை செய்திருக்கிறார். அப்பொழுது மாநகராட்சியுடைய வளர்ச்சிக்காக அன்றைக்கு ஒரு குறிப்பு வழங்கி பேராயர் வழங்கிய குறிப்பு இந்த பணிகள் என்று அவர் பணிகள் துவங்கிய நேரத்தில் தளபதி அவர்கள் பதிவு செய்தார்கள். இதையெல்லாம் ஏன் சொல்லுகிறேன்னு சொன்னால், வாழும் காலத்தில் ஒரு மக்களுக்காக வாழ்ந்தவர் பேராயர் என்பதை எடுத்துக்காட்டான ஒரு நல்ல நிகழ்வு. பேராயருடைய அந்த இறுதி அஞ்சலில் கையேடாக கொடுக்கப்பட்டுள்ள புத்தகத்தில் பாடல் பதினெட்டில் உள்ளதற்கு அவர் எவ்வளவு பொருத்தமானவர் என்பதற்கு நாம் அனைவரும் அறிவோம். உன்னத தேவன் உன்னை அழைக்கின்றார், திருச்சபையே புறப்படு, சகல ஜாதி ஜனங்களே, சகல மொழி கோத்திரங்களே, எல்லா இட தேசத்திலும் வல்லவர் நற்செய்தி கேளுங்கள் என்று சொன்ன அந்த பாடல் பதினெட்டுக்கு ஏற்றாற்போல் இன்றைக்கு எல்லா தரப்பு மக்களும் பேராயருக்கு அங்கே மரியாதை செலுத்துகின்ற நிலையில் நாம் காணுகிறோம். எனவே வாழும் காலத்தில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டிய பேராயருடைய அந்த வழியில் நாம் அனைவரும் அந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு பேராயருடைய அந்த மறைவிற்கு சிறுபான்மையினர் நலத்துறை சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழர்கள் சார்பாகவும் இரங்கலை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.